ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் 13. தமிழரசு சென்றதும் மற்றவர்களும் சென்றுவிட பெரியவர்கள் இருவர் மட்டுமே இருந்தார்கள். ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கீங்க என்று சோலையம்மா கேட்க, யாரோ திட்டம் போட்டு பெரியவனை இதில் மாட்டியிருக்கானுங்க, இது நமக்கு நல்லதான்னு தெரியலை என்றார். காலையில் 6 மணிக்கு எழுந்தவன் வெளியே செல்ல கிளம்பினான். இந்த காலை நேரம்தான் தமிழரசு ரொம்ப பரபரப்பாக இருப்பான். ஃபோனும் கையுமாக பேசிக்கொண்டே இருப்பான். ஏனென்றால் கட்டட வேலை நடக்கும் இடத்திற்கு ஆட்களை பிரித்து அனுப்புவான். யார் எங்கே போகணும், எந்த சைட்டுக்கு என்ன கட்டுமான பொருட்கள் அனுப்பணும், எந்த இடத்திற்கு எந்த சாமான் தேவைப்படுதோ அதை முதல் நாளே அங்கே கொண்டு போய் வைத்து விடுவார்கள். அவனுடைய அந்த கட்டுமான கம்பெனிக்கு காரைக்குடியில் அலுவலகம் உண்டு. கட்டுமான பொருட்களை வைக்க மிகப்பெரிய குடோன் இருக்கு. செங்கல் சூளை, சிமெண்ட் கற்கள், ஸ்லாப் உற்பத்தி செய்யும் ஒரு யூனிட் வைத்திருக்கிறான். அவனுடைய ஆட்கள் அன்றாட வேலைக்கு போய்விட்டார்களா என்று அவனுடைய உதவியாளர்களிடம் கேட்டுக்கொள்வான். அதன் பிறகு அவனுடைய செங்கல்களை சிமெண்ட் தயாரிக்கும் இடத்தை போய் பார்வையிட்டு எவ்வளவு லோடு யாருக்கு போயிருக்கு, யார் அமௌண்ட்டு தரணும் என்று கணக்கை சரிபார்த்து விட்டு அங்கே வேலை செய்யும் தொழிலாளர்களிடம் அடுத்து என்ன செய்யணும், எப்படி செய்யணும் என்று சொல்லிவிட்டு வருவான். அன்று காலை எழுந்து வரும்போதே அவன் அக்காவும் மச்சானும் வந்து இறங்க, சரி நாரதர் வந்துவிட்டது, இனி கலகம்தான், ஏற்கனவே இங்கே நிறைய பிரச்சனை என்று நினைத்தவன் வாக்கா என்றவன் வாங்க மச்சான் என்றான். என்ன மாப்பிள்ள, நீங்கள் பண்ணின காரியத்துக்கு அவனவன் வெட்டு குத்துன்னு அலையிறான், நீங்கள் என்னடானா அசால்ட்டாக வெளியே போறீங்க என்று புகழேந்தி அக்கா புருஷன் கேட்க, என்னாச்சு என்று இவன் கேட்க, ஃபோட்டோ விஷயம் தெரியும் தானே, முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்க பார்த்தா பரவாயில்லை, நீங்கள் தண்ணி தொட்டிக்கலையில் போட்டு மறைச்சிருக்கீங்க, அது அப்படியே தெரியுது மச்சான் என்றான். இந்த ஆளோட இது ஒரு தொல்லை என்று நினைத்தாலும் வெளியே சொல்ல முடியாதே. அக்கா புருஷன் வீட்டு மாப்பிள்ளை என்ன சொல்ல முடியும்? புகழேந்தியின் வெண்கல தொண்டை குரல் கேட்டு வீட்டில் அனைவரும் எழுந்து வந்து விட்டார்கள். அதே நேரம் உள்ளூர் கட்சி ஆட்களும் 10 பேர் வந்துவிட விஷயம் ஏதோ சிக்கல் என்று திருநாவுக்கு மட்டுமில்லை தமிழுக்கும் புரிந்துவிட்டது. வாங்கப்பா என்ற திருநாவு அவர்களை பார்க்க, ஐயா போட்டோ விஷயம் ரொம்ப பெருசாயிடுச்சு என்ற ரமேஷ், தம்பி நெட்டில் அந்த படம் இப்போ இல்லை. எப்படி இருக்கும்? அந்த பொண்ணு என்ன சாதாரண வீட்டு பொண்ணா என்று சுப்பு சொல்ல, என்ன சொல்கிற சுப்பு, யார் அந்த பொண்ணு என்று சேர்மன் கேட்க, ஐயா எக்ஸ் மினிஸ்டர் கண்ணப்பன் ஐயாவோட பொண்ணு என்றதும், என்னது என்று சேர்மன். தமிழரசு வீட்டு ஆண்கள் மட்டும் இல்லை, பிரியாவும் அலறினாள். உண்மைதான், அங்கே இருந்த அனைவருக்குமே பக்கென்று இருந்தது. சுப்பண்ணே என்ன சொல்றீங்க என்று தமிழரசு கேட்க, உனக்குந்தான் தம்பி விஷயம் மேலிடம் வர போயிருச்சு போல, ஐயாவுக்கு தகவல் வரும் என்றார் சுப்பு. கண்ணப்பனுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன்தானே, பொண்ணு கல்யாணமாகி வெளிநாட்டில் இருக்கிறதா யாரோ சொன்னாங்களே என்று சேர்மன் கேட்க, அடா ஆமாய்யா, நானும் அப்படித்தான் நினச்சேன். தகவல் கேட்ட பிறகு 4-5 பேர்கிட்ட கேட்டேன், அவங்களும் ஒரு பொண்ணுதான்னு தான் சொன்னாங்க. ஆனால் எனக்கு தகவல் சொன்னது ரொம்ப நம்பிக்கையான ஆள், அதனால தான் என் தம்பி மச்சினனுக்கு அவர் வழியில தானே பொண்ணு எடுத்திருக்கு, அதனால் என் தம்பி மூலமாக காலையில் அந்த பொண்ணுக்கிட்ட ஃபோனில் பேசினேன். கண்ணப்பன் ஐயாவுக்கு எத்தனை பொண்ணு என்று நான் கேள்விப்பட்டபடி 2 பொண்ணு தான். கடைசி பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணா, நம்ம காரைக்குடி காலேஜில் படிக்குதாம். என்னது, படிக்கிற வயசில் அவருக்கு பொண்ணு இருக்கா என்று சேர்மனே அதிர்ந்து போய் கேட்க, தமிழரசு நொந்து போனான். எவனோ என்னை வகையாக சிக்க வைக்க பிளான் பண்ணி தான் இப்படி பண்ணி இருக்கிறான், யாரா இருக்கும் என்று நெற்றியில் கை வைத்தான். அவனை எப்படி பார்த்ததும் பிரியாவிற்கு குளுகுளுன்னு இருந்தது. ஆனாலும் கண்ணப்பனின் மகள் என்றதும் பயமும் வந்தது. இவங்க குடும்பத்திற்கு இந்த ஊரிலும் இந்த யூனியனிலும் காரைக்குடி சிட்டியிலும் மட்டுமே செல்வாக்கு உண்டு. ஆனால் அவர் அப்படி இல்லையே, கட்சி மேலிடத்தில் அவருக்கு நல்ல செல்வாக்கு உண்டு. தமிழரசுவுக்கும் ஜெயவேலனுக்கும் ஒத்து போகாது. ஒருத்தன் வடக்கே என்றால் இன்னொருத்தன் தெற்கே என்பான். தமிழரசு காரைக்குடி வட்ட செயலாளர், ஜெயவேலன் அவர்கள் வட்டத்தின் செயலாளர். தமிழரசு ஒரே ஒரு விஷயத்தில் அவன் அப்பாவை போலதான். அதாவது பணம் காசு கொடுத்து ஆள் திரட்ட மாட்டான், கட்சிக்காக பைசா செலவு பண்ண மாட்டான். தனி மனிதனா கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுவான், கேட்டு வர்றவங்களுக்கு செய்வான். மற்றபடி கட்சி தலைவரின் பிறந்த நாள், அவர் மனைவியின் பிறந்த நாளுக்கு எல்லாம் போஸ்டர் ஒட்டி நலத்திட்டம் செய்கிறேன் என்று பண்ண மாட்டான். ஜெயவேலன் வருடத்திற்கு ஒரு முறையாவது அப்படி கூட்டம் திரட்டி பணத்தை வாரி இறைத்து பெயர் வாங்குவான். இதனால் அந்த மாவட்டத்தில் அவனுக்கு தனி செல்வாக்கு உண்டு. இதில் பல சமயங்கள் இருவரும் முட்டிக்கொள்வார்கள். திருநாவுக்கரசு எம்எல்ஏ சீட்டு கேட்டு தலையால் தண்ணி குடித்தார், கிடைக்கலை. காரணம், அவர் பணம் செலவு பண்ண மாட்டார் என்று மேலிடத்திற்கு தெரியும்.
ஊரை அவர்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கார். அந்த ஊர் ஓட்டு அவருக்குத்தான். அதனால் இத்தனை வருடம் அவர் குடும்பம்தான் அங்கே பிரசிடென்ட், சேர்மன் எல்லாம். அதை தாண்டி எம்எல்ஏவா போக முடியாததற்கு முதல் காரணம் கண்ணப்பன் என்பது திருநாவுக்கரசின் எண்ணம். ஒரே இனம் ஆனாலும் திருநாவுக்கரசன் நடவடிக்கைகள் கண்ணப்பனுக்கு பிடிக்காது. அந்த பார்வைதான் அவர் மகன் தமிழரசு மேலும் விழுந்தது. மாவட்ட அளவிலான கட்சி மீட்டிங்குகளில் மட்டுமே பார்த்து கொள்வார்கள். திருநாவுக்கரசு கண்ணப்பன் மேல் கோபப்பட காரணம் இதுதான். கட்சி மேலிடத்தில் அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு. ஒரு வார்த்தை திருநாவுக்கரசுக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலாம் என்று இவர் சொல்லி இருந்தால் கட்சி மேலிடம் பரிசீலனை பண்ணி இருப்பாங்க. இவர் வாயே திறக்க மாட்டார். சொந்த பந்தம், ஆள் பேர், செல்வாக்கு இருவருக்குமே சரிசமமாக உண்டு. ஆனால் பணம், அந்தஸ்து, பெருமையில் கண்ணப்பன் எங்கோ நின்றார். திருநாவுக்கரசால் எட்டி பிடிக்க முடியாது. பல முறை கட்சியில் முயன்று பார்த்த திருநாவுக்கரசு தனக்கு இந்த சேர்மன் பதவிதான், அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் ஊரில் மற்றவர்களோடு இணக்கமாக பேசி பதவியை பங்கு போட்டு கொண்டார்கள். கண்ணப்பனும் சும்மா இல்லை. திருநாவுக்கரசு ஊரில் உள்ள கட்சி ஆட்கள் முக்கியமானவர்களை தன் பக்கம் இழுக்க நிறைய செலவு செய்தார். வாங்கி அனுபவித்த அவர்கள் நல்ல சமயத்தில் இவருக்கு ஆதரவு கொடுக்காமல் திருநாவுக்கரசு பக்கம்தான் நின்றார்கள். எங்ககிட்ட எல்லாத்தையும் வாங்கிக்கிட்ட நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே என்று ஜெயவீலன் கோபப்பட, தம்பி, நாங்கள் யாரும் உங்ககிட்ட வந்து இதை கொடுங்கன்னு கேட்கல, நீங்களா கூப்பிட்டு கொடுத்தீங்க, வேண்டாம்னு சொன்னால் உங்கள் மனசு வருத்தப்படுமேன்னு வாங்கிக்கிட்டோம். அதுக்காக எங்கள் ஊர் சேர்மனுக்கு எதிராக நாங்கள் செயல்பட முடியுமா? 1000 அடிச்சுக்கிட்டாலும் நாங்கள் ஒரு ஊர்க்காரனுங்க, விட்டு கொடுக்க மாட்டோம்ல என்று சொல்லிவிட்டார்கள். இந்த ஊர்க்காரர்கள் யாரிடமும் பிரச்சனை பண்ணினாலும் பஞ்சாயத்து பண்ண யாரை கூப்பிட்டாலும் வரமாட்டார்கள். எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் வரமாட்டாங்க. அவனுங்க அந்த ஊர்க்காரனுங்க ரொம்ப திமிர் பிடிச்சவனுங்க, யார் பேச்சையும் கேட்க மாட்டானுங்க. கூப்பிட்டு வச்சு பேசினாலும் நம்ம கிட்ட சரி சரின்னு தலையாட்டிட்டு அவனுங்க செய்கிறதைத்தான் செய்வானுங்க. நம்மளை பார்த்து நக்கலாக ஒரு லுக்கு விட்டுட்டு வேற போவானுங்க. அந்த ஊரில் 6 வயசு பையனும் அப்படித்தான், 60 வயசு ஆளும் அப்படித்தான் இருப்பான். நம்ம மரியாதையை நாம தான் காப்பாற்றிக்கணும் என்று விலகி விடுவார்கள். உள்ளூர் சண்டையிலும் அப்படித்தான். எவனும் தலையிட்டா அடிச்சுக்கிட்ட 2 பேரும் சேர்ந்து இடையில விளக்க வந்தவனை போட்டு அடிப்பானுங்க. அவனுங்க ஊரில் யார் சண்டை போட்டாலும் எவ்வளவு சொந்தமாக இருந்தாலும் போக மாட்டானுங்க. சேர்மனும் தமிழரசுவும் அதிர்ந்து போய் நின்றார்கள். தமிழரசு, என்ன நடந்தது அதை முதல்ல சொல்லு, என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம் என்றார். தமிழும் நடந்ததை சொன்னான். அந்த பொண்ணு யார் எவருன்னு தெரியாது, அப்படியே சாஞ்சு விழுந்துச்சு. கீழே நின்னவன் நான் தான், அதனால் தாங்கி பிடிச்சேன். ஆனால் அதை எவன் ஃபோட்டோவாக எடுத்து நெட்டில் போட்டானுன்னு தான் தெரியலை என்றான்.
அதெல்லாம் இந்நேரம் அந்த ஜெய் கண்டுபிடிச்சிருப்பான், பணத்தை அள்ளி இறைச்சிருப்பான். உன்கிட்ட இதுவரை வராமல் இருக்க காரணம் நம்ம ஊர் ஆளுகளுக்கு யோசிக்கிறான். நம்ம பசங்க சும்மா இருக்க மாட்டாங்க, அதுதான் நேரடியாக நம்ம கிட்ட வராமல் விஷயம் மேலிடத்துக்கு போயிருக்கு என்றார். சேர்மனுக்கு ஃபோன் வரவும் அவருக்கு கைகால் உதறியது. எடுத்து ஹலோ ஐயா என்று இங்கேயே கைகட்டி கூனி நின்றார். தலைவரின் பிஏ பேசியவர் ஐயா பேசணுமாம், பேசுங்க என்றார். வாங்கிய சேர்மன் ஐயா வணக்கம் ஐயா என்றார். என்ன திருநா, உன் மகன் ஏன் இப்படி பண்ணினா என்று கேட்க, சுருக்கமாக இதுதான்யா, இது ஒரு விபத்து மாதிரி நடந்தது என்று சேர்மன் சொல்ல, நம்ம அமைச்சர்கள் 3 பேர் நாளைக்கு வர்றாங்க, பொது இடத்துல இருந்து பேசி விஷயத்தை முடிச்சிருங்க, 2 பேரும் ஒரே இனம், பார்த்து பேசி முடிவு பண்ணுங்க என்று வைத்து விட்டார். போனை வைத்தவரை அனைவரும் பார்க்க, அமைச்சர்கள் 3 பேர் வர்றாங்களாம், பொது இடத்துல பேசி முடிச்சுக்க சொல்கிறாங்க என்றார். அதான் சொன்னேன்ல, கண்ணப்ப நேரடியாக நம்ம கிட்ட வரமாட்டார். ஏன்னா நம்ம பக்கம் உள்ள ஆட்களை அவங்க பகச்சிக்க விரும்ப மாட்டார். ஆனால் அவர் மகன் அப்படி இல்லை, என்ன பண்ண காத்திருக்காரானோ தெரியலை என்றார் சுப்பு. அடுத்தடுத்து அந்த 3 அமைச்சர்களும் சேர்மனுக்கு ஃபோன் பண்ணி இருவருக்கும் பொதுவாக ஒரு கட்சி பிரமுகரின் வீட்டில் நாளை பேச்சுவார்த்தை என்று சொன்னார்கள். வீட்டிற்கு வந்த கண்ணப்பனும் ஜெயவேலனும் கோபத்தில் இருந்தார்கள். அந்த பையன் திருநாவுக்கரசின் மகன் என்றதுமே அவர்கள்தான் பிளான் பண்ணி என் பொண்ணை இப்படி அசிங்கப்படுத்தியிருக்கிறானுங்க என்று கோபத்தில் கொதித்தார். அதற்குள் உள்ளூர் அங்காளி வங்காளி மற்ற சொந்தங்கள் கூடிவிட்டது. மகளின் வாழ்க்கை இப்படி போய்விட்டதே என்று ஜெயா அழுது கொண்டிருந்தார். அந்த வீட்டு கணக்கப்பிள்ளைதான் இவர்கள் வருகிறார்கள் என்றதும் வீட்டை சுத்தப்படுத்த சொல்லிவிட்டு சமைக்க ஆளை ஏற்பாடு பண்ணி வர சொல்லிவிட்டு மளிகை சாமான் லிஸ்ட்டு போட்டு வாங்கி வைத்து என்று அத்தனை ஏற்பாடுகளும் நடந்தது. வந்த அத்தனை பேருக்கும் டீ காபி ஜூஸ் என்று கொடுத்தார்கள். இதற்கெல்லாம் பொறுப்பான ஆள் கணக்கப்பிள்ளைதான். சின்னத்தம்பி குடும்பத்துடன் காரில் வந்து இறங்கினார். வாங்க என்று கண்ணப்பனும் சொல்லலை, ஜெயவேலனும் சொல்லலை. அவர்கள் கோபம் சின்னத்தம்பிக்கு புரிந்தது. சென்னையிலிருந்து கிளம்பும் போதே தலைவரின் வீட்டிற்கு சென்று பேசிவிட்டுத்தான் வந்தார்கள். அதனால்தான் கட்சி தலைவரும் முன்னாள் அமைச்சர்கள் 3 பேரை அனுப்பி வைப்பதாக சொன்னார். இப்போது அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கிறார்கள். இன்னும் ஒரு வருடத்தில் தேர்தல் வர இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளில்தான் கட்சி தலைமை இருக்கிறது. இந்த சமயத்தில் தேவையில்லாமல் நாமளே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க கூடாது என்றார். ஜெய் நெட்டில் இருந்த அந்த போட்டோக்களை எடுத்து விட்டான். அதை போட்டது யார் என்றும் கண்டுபிடித்து விட்டான். அதனால்தான் பயங்கர கோபத்தில் இருந்தார்கள் அப்பாவும் மகனும்.